ஹாய்ப்பா, இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நூற்றம்பது சுண்டக்காய் இன்றைக்கி வாங்கியிருக்கேன், பச்சை சுண்டக்காய். அதை வந்து நல்லா ரெண்டு ரெண்டாக கீறி உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த நேரத்துலேயே கருவேப்பிலை போடணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் பரவ பிறகு தான் போட போகிறேன். ஒரு பதினஞ்சு பல்லு வெள்ளைப்பூடு போட்டு முதல்ல வதக்கிக்கிறேன். ஏன்னா முதல்ல வெங்காயம் போட்டு வதங்குறப்ப வெள்ளைப்பூடு வேக நேரம் ஆகும். அதனால் முதல்ல வெள்ளைப்பூடை போட்டு வதக்கிக்கிறேன். வெள்ளைப்பூடு நல்லா பால் போல் வெந்து வந்தோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நூற்றம்பது சின்ன வெங்காயம் ஒரு கிண்ணத்துக்கு நல்லா எடுத்திருக்கேன், நிறைய எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியாக நறுக்கி இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் வெள்ளைப்பூடு வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வேகமாக வதங்கட்டும், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். பச்சை சுண்டைக்காய் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சளிக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இது கிடைக்கிறப்ப வச்சு கொடுங்க. ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு வர்ற நேரம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் பிரட்டி விட்டுக்கலாம். நூற்றம்பது சுண்டைக்காய்க்கு தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கம்மியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் குழம்பு. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்பூன் வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஃபுல்லாக சுண்டைக்காயில் இறங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துக்கோங்க. நான் இதில் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கம்மியாக கூட சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து இப்போ இதோட பிரட்டி விட்டுக்கலாம் அந்த குழம்போடு சேர்த்து. இப்போ இது வேகிற அளவுக்கு மட்டும் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி முதல்ல இது கொதிக்க விடுங்க. மசாலா ஃபுல்லாக சுண்டைக்காயில் இறங்கட்டும். மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கொதிச்சிக்கிட்டு இருக்கிற நேரமே தண்ணி கம்மியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தோ ஒட்டிடக்கூடாது. கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க தண்ணி ஒரு கால் கிளாஸ் ஊற்றி கூட கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு க ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நான் ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். புளி தண்ணியோடு சேர்த்து கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் கூடி வரணும். பிரட்டி விட்டுக்கோங்க.
வெங்காயம், வெள்ளைப்பூடு, சுண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். எல்லா பக்கமும் இது பிரித்து விட்டு எண்ணெய் கூடி வர்றப்ப இறக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூடி வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா குழம்பு கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருந்தது. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கு பொதுவாக வெல்லம் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சுண்டைக்காய் குழம்பு. இதை நீங்கள் எப் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.